krishnagiri யில் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அக்டோபர் ஐந்தாம் தேதி krishnagiri கிழக்கு மாவட்டத்திற்கு இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற நிகழ்ச்சிக்கு பொதுமக்களை சந்திக்க வருகை தர இருப்பதை ஒட்டி தேமுதிக கிழக்கு மாவட்டம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும், நடைபெற இருக்கும் பொதுக்கூட்டத்திற்கு பெருந்திரளான பொதுமக்களை கூட்டத்தில் பங்கேற்க வைப்பது குறித்தும், krishnagiri மற்றும் காவிரிப்பட்டினத்தில் நடைபெறவிருக்கும் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் தவறாமல் பங்கேற்று ரோட் நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்வது குறித்தும் krishnagiri யில் தனியார் திருமண மண்டபத்தில் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு krishnagiri ஒன்றிய கழக செயலாளர் முருகன் தலைமை தாங்கினார். மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்ராஜ் மற்றும் மாநில மகளிரணி செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான திருமதி மாலதி வினோத் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அப்போது கழக வளர்ச்சி குறித்தும் கழக பொதுச் செயலாளர், கழக பொருளாளர் மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் ஆகியோரை வரவேற்பது குறித்தும் மற்றும் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிகழ்ச்சியின் வெற்றி குறித்தும் பல்வேறு கருத்துக்களை விவாதித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் எல் முருகன், மாவட்ட பொருளாளர் லக்ஷ்மணன், மாவட்ட துணை செயலாளர்களான S P Srinivasan, K V Govindaraj, Shankar, செயற்குழு உறுப்பினர் பெரியசாமி, பொதுக்குழு உறுப்பினர்களான வேலு, பலராமன், தர்மலிங்கம், ஹெச் காதர், krishnagiri மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், krishnagiri நகர கழக செயலாளர் ரவி, காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர்களான விஜய் வல்லரசு, பிரபு, பர்கூர் ஒன்றிய கழக செயலாளர்களான சரவணன், வடிவேல், போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் அப்பா பிள்ளை, மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் விவேகானந்தன், ஊத்தங்கரை ஒன்றிய கழக செயலாளர்களான கதிர்வேல், சதீஷ், காவிரிப்பட்டினம் பேரூராட்சி செயலாளர் அன்வர், இளைஞரணி செயலாளர் கணக்கன், விவசாய அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாணவர் அணி செயலாளர் மாரீஸ்வரன், வர்த்தக அணி செயலாளர் விஜயகாந்த், தொண்டரணி செயலாளர் பாஷா, தகவல் தொழில்நுட்ப அணி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் நகர அவைத் தலைவர் சங்கர் நன்றி உரையாற்றினார்.
இந்த சுற்றுப்பயணத்தை சிறப்பாக செயல்படுங்கள். இது நம்மளுக்கு செயல்படலை, கேப்டனுக்கு செயல்படுது. இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிக்காரனும் உத்து பார்த்து கொடுக்குறான். கேப்டனுடைய சக்தி என்னன்னு தெரியாது. எல்லா கிளையிலும் தொண்டை இருக்கிறான். அந்த கிளையை வந்து தட்டி அளப்பணும். ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் போய் அந்தந்த கிளையில இந்த நிகழ்ச்சி நடக்குது, இன்னைக்கு அண்ணி வர சொன்னாவே ஒரு டெம்போ வச்சோன்னா கண்டிப்பா வருவான். நம்ம கட்சியில் கட்சி பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த முடிஞ்சாக்க அந்த கிளைக்கு ஒரு டாடா ஏசி அனுப்புங்க. அந்த டாடா ஏசியில் கண்டிப்பாக அவன் கூட்டு வருவான். நான் டாடா ஏசியில் நிறைய வண்டி வச்சோன்னா அவன் கண்டிப்பாக வரமாட்டான்.
தேடி இல்லம் நாடி அந்நியார் அவர்கள் நம்முடைய krishnagiri மாவட்டத்திற்கு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, மக்களை தேடி மக்கள் தலைவர் நம்முடைய கேப்டனுடைய ரதமும் நம்முடைய krishnagiri மாவட்டத்திற்கு, நம்மளுடைய மாவட்டத்திற்கு வருகை தர தலைவர் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். ரெண்டு பாயிண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மாவட்ட செயலாளரோட நாங்கள் இப்போ இங்கே உட்காந்து எந்தெந்த ஒன்றியம், எந்த நகரம், எந்த பாயிண்ட்ல நிற்கணுன்றதை நாங்கள் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த ஒன்றியம் அந்த அந்த பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் போகணும்.
ரெண்டா பிரிச்சதுனால இந்த ஏன்னா இங்க இருக்கிற ஏழு ஒன்றியம், அங்க ஏழு ஒன்றியம், அந்த மாதிரி தான். இங்க ரெண்டு நகரம், அங்க ரெண்டு நகரம், அங்க ரெண்டு பேராட்சி, அந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி நிகழ்ச்சி எதுக்கு வராங்க அப்படின்னா, தொண்டர்களை ஊக்கப்படுத்தவும், தொகுதியை நம்ம அந்த தொகுதியை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த ரோட் ஷோவை நடத்துறாங்க அண்ணி. ரெண்டாவது மக்களை சந்திக்கிறதுக்காக வராங்க. தலைவர் எப்படி மக்களை சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்களோ அதே மாதிரி அந்நியார் அவர்கள் எளிய முறையில் மக்களை சந்திக்க இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நல்லா டெவலப் ஆகிறதுக்கு நமக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த தொகுதியை நம்ம கைப்பற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு. இதுல ஒன்றிய செயலாளர்கள் அண்ணன் சொல்லிட்டாங்க, யாருமே நீங்க வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் கிளைக்கழகத்து வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இது உங்களுடைய வேலை. இது நம்ம கைய இந்த கூட்டத்தை சேர்த்திட்டோம்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அந்நியர்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.